الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العلي العظيم. அன்புமிக்கவன் அருள்மிக்கவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் சத்திய தூதர், உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியூன்கள், தபோ தாபியீன்கள், நல்லோர்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளவிலா அன்பும் இணையிலா கிருபையும் ஸலவாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் என்றென்றும் உண்டாவதாக. ஆரம்பமாக அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்ற உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாகவும், எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா நிலைமைகளிலேயும் அல்லாஹுவாலும் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் எதையெல்லாம் ஹலால் என்று ஆகுமாக்கி வைத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் எடுத்து நடக்கும்படியும், எதையெல்லாம் ஹராம் என்று தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களை விட்டு தவிழ்ந்திருக்கும்படியும் மீண்டும் ஞாபகப்படுத்தியவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதர நண்பர்களே, இந்த வார ஜும்மா உரையில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான ஒரு சில விஷயங்களை குறித்து தெரிய இருக்கிறோம். ஆனால் அதிலே நாம் இன்னும் முழுமையான முறையிலே கவனம் செலுத்தாமல், அதை பற்றி நன்கு தெரியாமல் நம்முடைய காலத்தை நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்து புரிந்து கொள்ள முடியும். அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபிமொழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சபைக்கு கபீசா இப்னு மஹாரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் வருகை தருகிறார்கள். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, யா ரசூலல்லாஹ், நான் சில கஷ்டத்திலே இருக்கிறேன், எனக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்பதாக சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கள், சதக்காவுடைய பொருட்கள் ஏதாவது வந்தால் உங்களுக்கு தருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சதக்காவுடைய பொருள் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி தோழர்கள் அன்பளிப்பாக சதக்காவாக பேரித்தம்பழங்களோ இன்னும் பிற பொருட்களை கொடுப்பார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளை இந்த கபீசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அந்த நபி தோழர், யா ரசூலல்லாஹ், இன்னும் கொஞ்சம் கொடுங்கள் என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் கொடுத்தார்கள். மூன்றாவதாக கேட்டார்கள், மூன்றாவதாகவும் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழரை கொஞ்ச நேரம் உட்கார சொன்னதற்கு பின்னால், மற்ற நபி தோழர்களுக்கெல்லாம் அதை பங்கிட்டு கொடுத்ததற்கு பின்னால், அந்த கபீசா என்று சொல்லக்கூடிய நபி தோழரை அழைத்து ஒரு உபதேசத்தை சொல்கிறார்கள். அந்த உபதேசம் தான் இந்த வார ஜும்மா உரையிலே நாம் தெரிய வேண்டிய விஷயம். அதிலே பலவிதமான உள் அர்த்தங்கள், உள் விஷயங்கள் இருக்கிறது. அந்த நபி தோழரை அழைத்து சொல்கிறார்கள், கபீசாவே, மூன்று விஷயங்களுக்காக வேண்டி பிறரிடத்திலே நாம் உதவி தேடலாம். உலக வாழ்க்கையிலே மூன்று காரணங்களுக்காக வேண்டி, நம்முடைய வாழ்க்கைக்காக வேண்டி பிறரிடத்திலே நாம் உதவி தேடலாம், கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஒன்று, பஞ்சத்தின் காரணமாக அல்லது பெரும் இழப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பிலே நம்முடைய உடைமைகள் எல்லாம் அழிந்து போய்விட்டது, எதுவுமே இல்லை, தீப்பிடித்து எரிந்து போய்விட்டது, அல்லது வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு அந்த வீடு இல்லாமல் ஆகி போய்விட்டது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. இப்படிப்பட்டவர் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொள்வதற்காக வேண்டி பிறரிடத்திலே ஒரு வீடு கட்டுவதற்காகவோ அல்லது ஒரு வீடை வாங்குவதற்காகவோ அல்லது அவசிய தேவையான அந்த பொருட்களை வாங்குவதற்காக வேண்டியோ பிறரிடத்தில் இந்த காரணத்தை சொல்லி இந்த மாதிரி ஆகிவிட்டது, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்னொன்று, ஒருவருக்கு இன்னொருவர் ஜாமீனாக இருந்து கொண்டு கையெழுத்து போட்டு அவருக்கு துணையாக இருந்தவர். ஒருவர் கடன் கேட்கிறார், அந்த நபர் இவருக்கு தெரியாது, தெரிந்தவரை அழைத்து வர சொல்கிறார், தெரிந்தவர் செல்கிறார். அதற்கு பின்னால் கடன் கொடுத்தவர் அந்த கடனை கொடுக்கிறார், கடன் வாங்கியவர் ஓடிவிட்டார். இப்போது ஜாமீன் போட்டவர் எதற்காக கேட்கிறார்? இவர்தான் பொறுப்பு என்பதற்காக. இது நடைமுறை வாழ்க்கையில் இப்போது வரைக்கும் இருக்கிறது. இப்போது யாரை நம்பி கையெழுத்து போட்டாரோ அவர் ஓடிவிட்டார். இவருக்காக வேண்டி இப்போது பாதிக்கு எதுவுமே இல்லாத ஒருவர் பாதிக்கப்படுகிறார். இப்போது அந்த நபர், நான் இந்த மாதிரி ஒருவருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவருக்கு நான் சாட்சியாக இருந்தேன், அவர் ஓடிவிட்டார், இந்த பணத்தை இந்த பொருளை நான் கொடுக்க வேண்டும், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்ளலாம். மூன்றாவதாக வெளியூருக்கு செல்லக்கூடிய ஒருவர், ஏதோ ஒரு ஊருக்கு அன்றைய காலகட்டத்தில் இப்போது உள்ள காலகட்டத்திலையும் அது பொருந்தும். தன்னுடைய பொருட்கள் எல்லாம் எடுத்துச் செல்கிறார், காணாமல் போய்விட்டது அல்லது திருட்டு போய்விட்டது அல்லது எப்படியோ தவறி போய்விட்டது. வெளிநாட்டிலே ஒருவர் இருக்கிறார் அல்லது வெளியூரிலே ஒருவர் இருக்கிறார், எல்லா பொருளையும் இழந்து விட்டார், ஊருக்கு வருவதற்கு காசு வசதி எதுவுமே இல்லை. இப்போது அவர் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை பார்த்து, இந்த மாதிரி நான் இந்த ஊரில் இருந்து வந்தேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி ஊருக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த காசை வாங்கி கொண்டு வரலாம். இது புரிதற்காக வேண்டி இந்த நபி மொழியை நான் நம்முடைய வாழ்க்கையை வைத்து நான் மேலோட்டமாக சொல்லுகிறேன். இதுதான் அந்த மூன்று விஷயங்கள். கபீசா என்று சொல்லக்கூடிய நபி தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த மூன்று காரணங்களுக்காக வேண்டி பிறரிடத்திலே வாங்கிக் கொள்ளலாம். அதிலே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? இந்த மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, உன்னுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவுதான் நீ வாங்க வேண்டும். ரொம்ப முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். நீ வாங்கிக்கொள் என்ற அந்த அனுமதியை கொடுக்கவில்லை. உன்னுடைய வீட்டுக்கு தேவையான துணிமணியோ பொருட்களோ என்ன தேவையோ அதற்கு மட்டும்தான் நீ அந்த உதவியை பெற வேண்டுமே தவிர அதே காரணமாக வைத்து வாங்கிக் கொண்டே இருக்கக்கூடாது. உன்னுடைய தேவை போக நீ அதிகமாக இன்னும் வாங்கி கொண்டிருந்தாய் என்று சொன்னால் பைன்னகா சுகுத்துன், அது உனக்கு தடை செய்யப்பட்டது, அது உனக்கு நெருப்பு கங்காக நாளை மறுமையிலே மாறிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று காரணங்களுக்காக வேண்டி பிறரிடத்திலே நீ வாங்கிக் கொள்ளலாம். எதற்காக சொன்னார்கள்? தன்னுடைய தேவையை முன்வைத்து கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். கொடுத்தது போக இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த உபதேசத்தை சொல்லிவிட்டு இன்னொரு செய்தியும் சொல்கிறார்கள். இந்த மூன்று காரணங்களுக்காக நீ வாங்கிக் கொள்ளலாம், அல்லது பிற முஸ்லிம்கள் வாங்கிக் கொள்ளலாம், இது அல்லாத வேறு காரணங்களுக்காக வாங்குவது கூடாது. ஆனால் உனக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு நீ போதுமாக்கி கொண்டால் அதிலே உனக்கு பரக்கத் செய்யப்படும். அல்லாஹ் எனக்கு இவ்வளவுதான் கொடுத்திருக்கிறான் என்று நீ மனநிறைவாக அதை எடுத்துக்கொண்டால் அதிலே அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வான். இன்னும் இதை வைத்து நாம் சம்பாத்தியம் செய்து கொள்ளலாம், பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம், காசு பணத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அதிலே அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்ய மாட்டான். இந்த எச்சரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள். இதுதான் அந்த ஹபீசா என்று சொல்லக்கூடிய நபி தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். நடைமுறை வாழ்க்கையை நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டும். உதவி செய்யக்கூடிய மக்கள், தான தர்மம் செய்யக்கூடிய மக்கள், பிற கஷ்டங்களுடைய அந்த தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மக்கள் இப்போது வரைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அது சரியான முறையிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கு நாம் கொடுக்கிறோமா அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் வாங்குகிறார்களா என்பதை நாம் இந்த நேரத்திலே கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை தோறும் அல்லது இன்ன பிற நாட்களிலே பள்ளிவாசலுக்கு யாராவது வருவார்கள். என்ன சொல்லி வருவார்கள்? குமர் காரியம் என்று சொல்வார்கள், பள்ளிவாசல் கட்டப் போகிறோம் என்று சொல்வார்கள், மதரசா நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார்கள், என்னுடைய தந்தைக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்வார்கள், எனக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்வார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள் வருகிறார்கள். இதிலே நாம் விசாரித்த வரைக்கும், நாம் பார்த்த வரைக்கும், நீங்கள் பார்த்தாலும் கூட தொண்ணூறு சதவீத மக்கள் ஏமாற்றக்கூடிய மக்கள் தான். ஒரு சகோதரிடத்திலே, ஒரு அன்பரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்துல இந்த செய்திகள் எல்லாம் பரிமாறப்பட்டது. அவருடைய அனுபவத்தை சொல்கிறார், நானும் சில விஷயங்களை சொல்லுகிறேன். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இவ்வளவு விஷயங்கள் பேசப்படுகிறது. எப்படியெல்லாம் நம்ம ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்ன என்று சொன்னால், ஆலிம்கள் என்ற போர்வைகளையும் சிலர்கள் வருவார்கள். நான் ஒரு பள்ளியில இமாமாக இருந்தேன், நான் ஒரு பள்ளியிலே முஅத்தினாக இருந்தேன், ஒரு மதரசாவிலே உஸ்தாதாக இருந்தேன் என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். ஆனால் விசாரித்து பார்த்த வரையிலே அதுவெல்லாம் இருக்காது. உண்மையிலே சில மக்கள் இருக்கிறார்கள். அது நாம் ஒரேடியாக இதுவெல்லாம் பொய் என்று ஒதுக்கி தள்ள முடியாது. நல்லவர்கள் நல்ல நிலைமையிலே இப்போது சொல்லப்பட்ட சில முக்கியமான காரணங்களை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் கண்டுபிடிப்பது என்பது முடியாத காரியமாக இருக்கிறது. இதற்கு என்ன வழி? நாம் ஏமாந்து போய்விட்டோமா? நாம் கொடுத்த அந்த உதவி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமா? அதற்குண்டான நன்மைகள் கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் பொதுவாக நமக்கு வரலாம். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. நாம் எல்லாம் பல பயான்களிலே கேள்விப்பட்டிருக்கலாம். அது என்ன? இந்த மாதிரி ஒரு செல்வந்தர் யாருக்குமே தெரியாமல், யாருமே பார்க்க முடியாத நேரத்திலே பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்திலே சில தங்க நாணயங்களை ஒரு பையிலே போட்டுக்கொண்டு இரவோடு இரவாக சென்று ஒருவருடைய கையிலே கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்.
காலையிலே மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள், இரவு நேரத்திலே ஒரு திருடனுக்கு ஒருவர் வந்து உதவி செய்து போயிட்டு இருக்கிறார், ஒருவர் தர்மம் செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அந்த நல்ல மனிதனுடைய எண்ணம் என்ன? யாருக்கும் தெரியக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது, நமக்கு தற்பெருமையோ விளம்பரமோ பேரோ புகழோ கிடைக்கக்கூடாது, ஆனால் நாம் உதவி செய்ய வேண்டும். இதுதான் அவருடைய எண்ணம். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால் அலா சாரிக் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை சொல்கிறார். இந்த திருடனுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவருடைய எண்ணம் என்ன? நல்லெண்ணம், இஹ்லாஸாக யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டும். அந்த எண்ணத்தை அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்டான். அதே போல இரண்டாவது நாள் தவறான நடத்தை உள்ள ஒரு பெண்ணுக்கு உதவி செய்கிறார். காலையிலே மக்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒருவர் இரவோடு இரவாக வந்து தவறான நடத்தை உள்ள ஒரு பெண்ணுக்கு உதவி செய்துவிட்டு போய்விட்டார் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால் அலா தானியா, தவறான நடத்தை உள்ள பெண்ணுக்கு நான் உதவி செய்திருக்கிறேனே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மூன்றாவது நாள் ஒரு செல்வந்தருக்கு உதவி செய்தார். இதே போல இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் காலையில மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள், ஒரு செல்வந்தருக்கு ஒருவர் உதவி செய்திருக்கிறார், தர்மம் செய்திருக்கிறார், இதையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தென்பதாக அல்லாஹ்வை புகழுகிறார். அதற்கு பின்னால் ஒரு அசிரீரி வருகிறது. நீங்கள் யாருக்காக வேண்டி உதவி செய்தீர்களோ, என்ன நோக்கத்திற்காக வேண்டி உதவி செய்தீர்களோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்பட்டு விட்டது, அதற்குண்டான கூலி அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு கிடைத்து விட்டது. இதுதான் இப்போது நமக்கு ஆறுதலான விஷயம். யாராவது வந்து ஏதாவது சொல்லி இந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நேரத்திலே நாம் உதவி செய்கிறோமே, அது ஒருவேளை நல்லதாக இருந்தால் நன்மைக்குரியதுதான். பொய்யான காரணங்கள் ஏமாற்றுவதற்காக இருந்தது என்று சொன்னால் அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. அந்த பாவம் அந்த குற்றம் அவர்களை சாரும். நாம் எதற்காக உதவி செய்தோமோ அந்த உதவியுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். இப்போது நாம் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்களெல்லாம் ஆச்சரியப்படுவீர்கள், இப்படியெல்லாம் இருக்கிறதா, இப்படியெல்லாம் நடக்கிறதா, இதுவெல்லாம் இப்படித்தான் நம்மிடத்திலே வாங்கி செல்கிறார்களா என்பதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அந்த அளவிற்கு நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் கொஞ்சம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும், கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீடுகளுக்கு வருவார்கள், உடுத்துவதற்கு துணி இல்லை, ஆடை இல்லை, ரொம்ப பழைய ஆடையாக இருக்கிறது என்று சொல்வார்கள். நீங்கள் இருக்கக்கூடிய ஆடைகளிலே ஒரு ஆடையை கொடுப்பீர்கள், அவர்கள் அதை வாங்கி உடுத்துவார் என்ற காரணத்திற்காக கொடுப்பீர்கள். கண்டிப்பாக கொடுப்போம்.
ஆனால் என்ன செய்வார்கள்? பக்கத்தூரில் இருக்கக்கூடிய அந்த பழைய துணிமணி வாங்கக்கூடிய கடையில கொடுத்து காசாக்கி விட்டு சென்று விடுவார்கள். இது யதார்த்தமாக நீங்கள் அந்த இடத்துல பாவநாசத்துக்கு போனால் பார்க்கலாம். இந்த முசாபிர்கள் செய்யக்கூடிய விஷயம், எப்படியாவது காசு கிடைத்தால் போதும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று என்ன என்று சொன்னால், புது கைலியை வாங்கி கேட்பார்கள். புது கைலி நாமும் நம்மளுடைய சக்திக்குட்பட்டு வாங்கி கொடுப்போம். அதை என்ன செய்வார்கள் தெரியுமா? நல்லெண்ணத்தோடு கொடுப்போம். அந்த வாங்க வாங்கியவர் என்ன செய்வார் தெரியுமா? யாரையாவது ஒரு நபரை பார்ப்பார், நான் வெளியூருக்கு போக வேண்டும், அவசரத்துக்கு இந்த கைலி வாங்கினேன், என்னுடைய காசு பணங்கள்லாம் காணாமல் போய்விட்டது, இது நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கினேன், இருநூறு ரூபாய்க்கு வாங்கினேன், ஒரு நூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்து இந்த கைலியை வாங்கி கொண்டு எனக்கு காசு கொடுங்கள் என்று கேட்பார்கள். நம்முடைய மக்கள் வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அது வேறு விஷயம், அது நமக்கு ஹலால். ஆனால் அவர்கள் எப்படி நிற்கிறார்கள்? நூத்தி ஐம்பது ரூபாய் என்பது ஒரு பெரிய காசு, நூறு ரூபாய் என்பது ஒரு பெரிய காசு. ஒவ்வொரு ஆழத்தில் அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் வாங்கி கொண்டிருப்பதை விட இப்படிப்பட்ட முறையிலே வாங்கி கொண்டு நாம் ஏமாற்றலாம் என்ற அந்த தந்திரத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கையிலே வாங்கி கொடுக்கிறோம் உண்மையிலேயே, ஆனால் எப்படி அது மாற்றப்படுகிறது? இப்படி மாற்றப்படுகிறது. நம்முடைய ஊர்களிலே கூட பார்க்கலாம், திடீரென்று வருவார்கள், ஒரு முக்கியமான தேவை இருக்கிறது, அதாகிவிட்டது இதாகிவிட்டது, இப்போது இன்னைக்கு பேங்க் லீவு, நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும், நாளைக்கு தந்து விடுகிறேன், மறுநாள் தந்து விடுகிறேன், அதற்கு பின்னால் தந்து விடுகிறேன் என்று சொல்வார்கள். நாமும் பழக்கப்பட்ட விதத்திலே கொடுப்போம். கொடுத்ததற்கு பின்னால் அவர் தரவே மாட்டார், நம்மை பார்த்தும் பார்க்காமல் சென்று விடுவார். அதற்கு பின்னால் விசாரித்தால் பத்து பேரிடத்தில் இதே போல சொல்லி வாங்கியிருப்பார். ஒரு உதவி என்ற அடிப்படையிலே செய்கிறோம், எனக்கு கொடுங்கள் என்று கேட்டால் அது வேறு விஷயம். எதற்காக ஏமாற்றுகிறார்கள் என்பதால் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்ப நாம் உதவி என்ற அடிப்படையில் செய்தால் நன்மைக்குரியதாக போய்விடும். எப்படி சொன்னால் நமக்கு கிடைக்குமோ அப்படி சொல்லி வாங்கி விடுவார்கள். ஊரில் நடக்கக்கூடிய சில நடப்புகள் எல்லாம் நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. முடியாதவர்கள் அந்த செல்வந்தரிடத்திலே சென்று எனக்கு கண்ணாடி போட வேண்டும், ஆயிரம் ரூபாய் ஆகும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும் என்று சொல்லி ஏமாற்றி வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த குடும்பம் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறது, நாம் கொடுக்கலாம் என்று பார்த்தால் இதே போல ஐந்து நபரிடத்தில் அவர் சொல்லி வாங்கியிருக்கிறார் என்ற உண்மை பின்னால் தெரிகிறது. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வெளியூருக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அல்லது பஸ் ஸ்டாண்டிலே நாம் எல்லாம் அனுபவப்பட்டிருக்கலாம். இதிலே ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், நம்மளை எப்படி ஏமாற்றுகிறார்கள், எப்படி சொன்னால் இவர்கள் நமக்கு கொடுப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டு சொல்கிறார்கள். இந்த பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள், வெளியூருக்கு செல்லக்கூடிய இடத்துல யாராவது காரிலிருந்து இறங்கி வந்தால் அல்லது பணக்காரரை போல ஒரு தோற்றம் இருந்தால் அவரிடத்தில் சென்று, நான் படிக்க வேண்டும், நோட்டு வாங்குவதற்கு கூட என்னிடத்திலே காசு இல்லை, நீங்கள் இந்த நோட்டை வாங்கி கொடுங்கள் என்று சொல்வார்கள். எப்படி ஏமாற்றா என்பதை பாருங்கள். அனுபவத்திலே ஒரு நபர் சொன்ன செய்தி இது. கண்டிப்பாக இரக்க குணம் உள்ளவர்கள், உதவு மனப்பான்மை உள்ளவர்கள் இந்த உதவியை செய்வார்கள். காசா கொடுத்தா தானே அவர் நம்மிடத்தில் ஏமாற்றுவார் என்று நாம் நினைப்போம். ஆனால் இந்த நோட்டை வாங்கி கொடுங்க என்று சொன்னால் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம். ஆனால் என்ன செய்வார்கள் தெரியுமா? அவர் சென்றதற்கு பின்னால் அந்த கடைக்காரரிடத்தை திரும்ப அதை கொடுத்து விட்டு அவருக்கு பாதி காசு, இவருக்கு பாதி காசு, எப்படியாவது காசு கிடைத்தால் போதும். இப்படியெல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உதவி செய்வது எப்படி என்ற ஒரு கேள்விக்குறியே வருகிறது. எப்படித்தான் உதவி செய்வது, யாருக்கு தான் உதவி செய்வது, எல்லாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே என்ற ஒரு தடுமாற்றம் கூட நமக்கு ஏற்படலாம். எனவே உதவி செய்யக்கூடிய நேரத்திலே ரொம்ப கவனமாக உதவி செய்ய வேண்டும் என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். அது எல்லாம் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அந்த உதவும் மனப்பான்மை எப்படி இருந்தது, அதை எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று ஹதீஸிலே பார்த்தால், முதலாவது தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு சொன்னார்கள். பல நபி வந்து சொல்கிறார்கள், யார சொல்லலாம், என்னிடத்துல காசு பணம் அதிகமா இருக்கிறது, நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை வக்ஃபு செய்ய போகிறேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாவற்றையும் நீங்கள் வக்ஃபு செய்ய வேண்டாம், உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்து விட்டு அதற்கு பின்னால் நீங்கள் ஒரு பகுதியை அல்லாஹ்வுக்காக வேண்டி தான தர்மத்துக்காக வேண்டி வக்ஃபு செய்யுங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்ப சொல்லக்கூடிய நேரத்தில் முதலாவது உன்னுடைய குடும்பத்துக்கு நீ முதலாவது கவனி. யாருக்கு நான் உதவி செய்வது, யாருக்கு நான் தர்மம் செய்வது, உன்னுடைய குடும்பத்துக்கு. நம்முடைய குடும்பத்தை பாருங்க, ஒண்ணு விட்ட குடும்பமோ ரெண்டு விட்ட குடும்பமோ, பக்கத்து வீடோ அல்லது தூரமான வீடோ, கஷ்டத்தில் இருக்கிறார்களா, சிரமத்தில் இருக்கிறார்களா, குடும்பத்தை கழிக்க முடியாத நிலைமையில இருக்கிறார்களா, நன்றாக நமக்கு தெரிகிறதா, அவர்களுக்கு முதலாவது உதவி செய்யுங்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் வேண்டாம். கஷ்டத்தில் இருக்கிறார்கள், சிரமத்தில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அந்த அந்த ரீதியிலே அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இதேபோல் நம்முடைய ஊரிலே பாருங்கள், யாருக்கு உதவி செய்யலாம், எப்படி உதவி செய்யலாம் என்ற அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு உதவி செய்யுங்கள். கண்டிப்பாக அது நன்மைக்குரியதாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று சொன்ன அந்த செய்தி நாம் வாழக்கூடிய இந்த காலம் வரைக்கும் அது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை நடக்கக்கூடிய நடப்புகளை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் யாசகத்தினுடைய வாசலை திறந்து விட்டார் என்று சொன்னால், பிறரிடத்திலே கேட்டு வாங்க வேண்டும் என்று அந்த எண்ணம் அவருக்கு வந்துவிட்டது என்று சொன்னால், அவருக்கு அல்லாஹ் தஆலா வறுமையுடைய வாசலை திறந்து விடுகிறார். வறுமை என்று சொன்னால் காசு பணங்கள் வந்து கொண்டே இருக்கும், காசு பணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்ப நாம் பார்க்கிற நடைமுறை வாழ்க்கையில பசிக்கிறது என்று சொல்வார், யாரிடத்தில் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வாங்குவார், அதுக்கு பின்னால் இன்னொரு இடத்துல செல்வார், அவரிடத்தில் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வாங்குவார். இப்படியாக பார்த்தால் அது ஒரு பெரும் தொகையாக வந்துவிடும். ஆனால் அதை வைத்து அவர் திருப்தியாக இருக்க மாட்டார். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருப்பார். காசு பணங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதன் மூலமாக அவர் நிம்மதியாக செழிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டார். வறுமையுடைய வாசலை திறந்து விடுவார் என்று சொன்னால் அந்த காசு பணங்கள் வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது, வந்து கொண்டே இருக்கும், போய்கொண்டே இருக்கும், நிம்மதி இருக்காது. நடைமுறை வாழ்க்கையில் இதையெல்லாம் நாம் பார்க்கலாம். எனவே இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யாசகத்தை கேட்கக்கூடாது என்பதற்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதுவெல்லாம் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். கேட்கக்கூடிய அந்த பழக்கத்தை நம்மிடத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் அதை கொண்டு நமக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காது. அதையெல்லாம் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நடந்த சில விஷயங்களை ஹதீஸ்களிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் யாரிடத்திலையும் கேட்டு வாங்கக்கூடிய அந்த நிலைமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள் என்று சொன்னால் அதை ஊக்குவிக்க மாட்டார்கள், அதை ஆர்வப்படுத்த மாட்டார்கள். அவருக்கு உழைப்பதற்கு என்ன வழி, அதை செய்து கொடுப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்பாடு செய்வார்கள். அதை குறித்து நாம் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட மக்களை இப்போது பார்க்க முடியாது என்பது வேறு விஷயம். அவருடைய நோக்கம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும், அறிவிப்பு செய்ய வேண்டும், வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஐம்பது நூறு என்று கொடுக்க வேண்டும். இப்படித்தான் அவர்கள் வருகிறார்கள். ஒரு அஞ்சு ரூபாய் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தால் போகக்கூடிய நேரத்தில் முகம் சுளித்துக் கொண்டு போகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அவர்களுக்கு மனநிறைவு கிடைக்காது, வறுமைதான் அவர்களுக்கு இருக்கும். அதை நாம் அவருடைய வார்த்தையிலே பார்க்க முடிகிறது. வருகிறார்கள், வரக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சிந்தனையோடு வருகிறார்கள். கடைசியிலே கோபத்தோடு செல்கிறார்கள். வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, யாரும் ஒன்றுமே இந்த ஊரிலே யாருமே நல்லவர்கள் கிடையாதா என்பது போல பேசிக் கொண்டு செல்கிறார்கள். அப்ப இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் வைக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், வந்திருக்கக்கூடிய நபர் யார், என்ன, அவருக்கு எப்படி உதவி செய்யலாம், அவர் சம்பாத்தியம் செய்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று நன்கு ஆலோசனை செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்களே, அந்த வழிமுறையை நாம் செய்வதற்கு முன்வர வேண்டும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம், உடனே செய்து கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முயற்சியில் ஈடுபட்டார்கள். யாரிடத்திலும் கேட்காதே, சுயமரியாதையோடு இரு, தன்னம்பிக்கையோடு இரு, சுய கௌரவத்தோடு இரு. உனக்கு இருக்கிறதை கொண்டு போதுமாக்கிக்கொள். வாங்கிக் கொண்டே சாப்பிடலாம் என்று நினைக்காதே. உழைத்து சாப்பிடு. உழைக்காமல் சாப்பிட்டால், யாசகம் கேட்டு வாங்கி சாப்பிட்டால், பிச்சை எடுத்து சாப்பிட்டால் நாளை மறுமையிலே உன்னுடைய முகமெல்லாம் விகாரமாக இருக்கும். எலும்புலே எலும்பு மட்டும்தான் இருக்கும், சதையெல்லாம் இருக்காது. இப்படியெல்லாம் செய்யாதே, நீ உழைத்து சாப்பிடு என்ற அந்த ஆர்வத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். இது ஒரு மிகப்பெரிய புரட்சி, சாதாரண விஷயம் கிடையாது. இது நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நம்மிலே கூட அப்படிப்பட்ட சிந்தனை உள்ள மக்கள் இருந்தால் எப்படியாவது ஏமாற்றி பேசி எப்படியாவது என்ன சொல்லி நம்ம வாங்கிக் கொள்ளலாம் என்ற அந்த சிந்தனை இருந்தாலும் கூட அதுவும் இதற்கு பொருந்தும். காலத்துக்கும் அப்படியே இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான முன்னேற்றம் ஏற்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸுடைய பிரதிபலிப்பு, அவருக்கு ஏதாவது நல்ல வழியை செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால், நமக்கு தெரிந்தால் உழைத்து சம்பாத்தியம் செய்வதற்கு என்ன வழியோ அதை கற்றுக் கொடுக்கலாம், அதற்காக வேண்டி நாம் அவருக்கு உதவி செய்யலாம் என்ற இந்த ஒரு செய்தியும் இந்த ஜும்மா உரையில நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு சொல்லப்பட்ட விஷயங்களுடைய சாராம்சம் இதுதான். நம்மிடத்திலே உதவி தேடி வரக்கூடிய மக்கள் நல்ல நோக்கத்தோடு வருகிறார்களா அல்லது ஏமாற்றக்கூடியவர்களா இருக்கிறார் என்பதை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். தாராளமாக ஒன்றுக்கு பல கேள்விகளை கேளுங்கள். குடும்பத்து வீட்டுக்கு வருவார்கள், குமர்காரியம் என்று சொல்வார்கள், அது என்று சொல்வார்கள், இது என்று சொல்வார்கள், எந்த ஊரிலிருந்து வருகிறீர்கள், ஏன் வருகிறீர்கள், அந்த போன் நம்பரை கொடுங்கள் என்று நீங்கள் கேட்டால் உண்மையானவர்களாக இருந்தால் அவர்கள் அதை செய்வார்கள். ஏமாற்றக்கூடியவர்களாக இருந்தால் அவருடைய பேச்சை நமக்கு தெரிந்துவிடும். அந்த அளவு நாம் ஏமாளியும் கிடையாது. ஏமாற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் பேசுவார்கள். அது சம்பந்தமாக சில விஷயங்கள் எல்லாம் இப்போது ஞாபகப்படுத்தப்பட்டது. அதையும் நாம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே வாங்கி அந்த பொருளை இன்னொரு இடத்தில் விற்கக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள். அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்து உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையை நாம் வளர்த்துக் கொள்வதோடு, முதலாவது நம்முடைய குடும்பத்திலிருந்து, உறவுகளிலிருந்து, சொந்த பந்தங்களிலிருந்து அந்த முயற்சியை தொடருங்கள். நிச்சயமாக அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே சிறந்த நற்கூலியை பெற்றுத் தரும் என்பதிலே சந்தேகம் முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அதை ஆர்வத்தோடு ஆசையோடு எடுத்து நடக்கக்கூடிய மக்களாகவும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய மக்களாக இருப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வ நஃபனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் பர்ரு ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.